அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோட்டீஸ் போர்டில் சார் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. லாகின் பேஜில் எல்லாருக்குமே ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதை எல்லாருமே படித்து பார்த்து சப்மிட் பண்ணணும். அது என்ன ஃபார்ம்ங்கிறத படிக்கிறது முன்னக்கூடி ஜூன் 1ஆம் தேதி சார் வந்து 10 ஆடியோ போட்டிருக்காங்க. அதை எல்லாருமே கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். SBO portal link இருக்குல்ல, இதை டச் பண்ணி உள்ளே போங்க. உங்கள் ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டை கரெக்டாக போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லாகின் பண்ண உடனே இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிரும். எடுத்த உடனே இந்த ஃபார்ம் தான் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சார் போட்டதுக்கப்புறம் 36,428 பேரை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ரிஜெக்ட் வந்து 1023 வந்திருக்கு. இந்த ஃபார்மை எல்லாருமே ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு டிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே படித்து பார்த்துட்டேன். உங்களுக்கு இதில் உள்ள கண்டிஷன் எல்லாமே ஓகே அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் எல்லா பாக்ஸ்லேயும் டிக் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். ஒருவேளை இதில் உள்ள கண்டிஷன் எதுவுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் போட்ட அமௌண்ட்டு எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த பாக்ஸையும் டிக் பண்ண வேண்டாம். ரிஜெக்ட் கொடுத்தாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் போட்ட அமௌண்ட்டும் ஒர்க் பண்ண அமௌண்ட்டும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துரும்னு சார் டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு இது எல்லா கண்டிஷன் ஓகே அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பாக்ஸில் நீங்கள் டிக் பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு அக்செப்ட்டுங்கிற பாக்ஸ் வந்து காமிக்காது. அது லைட்டாக தான் காமிக்கும். அப்படி காமிச்சதுன்னா நீங்கள் மேலே போய் ஏதாவது டிக் பண்ணாமல் இருந்திருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அக்செப்ட் வந்துருச்சு. நான் டச் பண்ணிட்டேன். சக்ஸஸ்ஃபுல் சப்மிட்டான்னு வந்து இந்த பேஜ் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கோ டு டேஷ்போர்டு வந்துடும். இதுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பேஜ் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே வரும். ஒருவேளை நீங்கள் எதையுமே ஃபார்ம் ஃபில்லப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃப்ரைடேக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஐடி எல்லாமே சஸ்பெண்ட் ஆயிரும். அதனால் ஃபார்மை எல்லாருமே படித்து பார்த்து சப்மிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.